அந்த பெரியவர்கிட்ட ரொம்ப நேரமா பேசிட்டு இருந்தீங்க போல, என்னவா?
அவரு கலின்றார் சார்.
கலியா?
ம்.
ஓ, கலியா?
ம்.
சைன் பண்ணி சீல் போடலன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்து ஜெயில தள்ளி களி திங்க வைப்பாராமா? இவரை மாதிரி 1000 பேரை பார்த்துருக்கேன். போங்க போங்க, போய் வேலையை பாருங்க போங்க.
சொல்லிட்டு போறாரு. சார்.
ம்.
அப்புறம் இன்னொன்னு ஏதோ சொன்னார் சார்.
என்ன சொன்னாரு?
ஏதோ பிட்பின்னார் சார். அவர் ஏதாச்சும் சொல்லிட்டு போறார், நான் மட்டும் வந்துட்டேன் சார்.
பிட்பியா? அந்த பெரியவர் எங்க?
போயிட்டார் சார்.
போய் கூப்பிடுங்க அவரை.
சார், அவரை ஏன் சார் கூப்பிட்டு வர சொல்றீங்க? அடுத்த வாரம் வருவார் சார்.
போய் கூப்பிடுங்க அவரை. போங்க போங்க, முதல்ல போய் அவர் கூப்பிட்டு வாங்க போங்க.
சார்.
அவர் கொடுத்தது இந்த பேப்பர் தானே?
ஐயா ஐயா ஐயா
ஐயா ஐயா ஐயா ஐயா, மன்னிச்சிருங்க ஐயா. ஐயா மன்னிச்சிருங்க ஐயா. ஐயா ஒரு நிமிஷம் இருங்க ஐயா. இப்போ உங்களுக்கு கையெழுத்து போட்டு சீல் போட்டு கொடுத்துறேன். குனியா, யோ குனியான்றேன். ஐயா, இனிமேல் லஞ்சம் வாங்க மாட்டேன் ஐயா. மன்னிச்சிருங்க. இந்தாங்க ஐயா. ஐயா வாங்கிக்கோங்க ஐயா.
Thanks.
இனிமேல் லஞ்சம் வாங்க விட மாட்டீங்க.
இவர் யார் சார் இப்படி பயப்படுறீங்க?
பிட்பிங்கிறது public interest disclosure and protection of informer resolution. இது நியூ டெல்லியில் இருக்கு. அவர் மட்டும் நம்ம லஞ்சம் வாங்குறோம் நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாருன்னு வச்சுக்க, நம்ம வேலையே காலி.
சார் தப்பிச்சோம் சார். வாங்க. நம் நாட்டின் சீரழிவின் அடையாளம்தான் லஞ்சம், ஊழல். இதை சகித்துக் கொண்டு போனால் அதுவே பழக்கத்திற்கு வந்துவிடும். எனவே உங்களைச் சுற்றி ஊழல் நடந்தால் பிட்பி முறையில் புகார் அளியுங்கள். உங்களின் அடையாளம் ரகசியமாய் வைக்கப்படும். பிட்பிற்கு தபால் முறையில் மட்டுமே புகார்கள் அனுப்ப முடியும். சிவிசி போர்ட்டலில் புகார் அளிக்க வலைதளத்தின் மூலம் அளிக்கலாம். ONGC சார்ந்த புகார்கள் தபால் அல்லது வலைதளம் மூலமாக மட்டுமே பெறப்படும். இமெயில் மூலமாக அனுப்பப்படும் புகார்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. ஒவ்வொரு மனிதனும் பிட்பி, சிவிசி மற்றும் ONGC வலைதளத்திற்கு சென்று அவற்றை பற்றி நன்கு தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். இவரைப் போல லஞ்சம் தவிர், நெஞ்சம் நிமிர்.